விளையாட்டு வாழ்க்கை தருமா? பேசாத மொழி, போற்றப்படாத காதல், பேணி காக்காத தோட்டம், போதனைகளை கேட்காத மனம், பாய்ந்தோடாத ஆறு, பாசனத்திற்கு உதவாத அணைக்கட்டு போல விளையாட்டு இல்லாத வாழ்க்கையும் நமக்கு பேராபத்தை தரும். உடலும் மனமும் இணைந்து செயல்படும் ஒரே இடம் ஆடுகளம் மட்டும்தான். பல தருணங்களில் உடலும் உள்ளமும் ஒன்று சேருவதில்லை. உடல் ஓரிடத்திலும் மனம் ஓரிடத்திலும் அலைபாய்ந்து கொண்டிருக்கும். நமக்கு அது வாழ்க்கையில் வெற்றி தராது. வெற்றியின் அடிப்படையை உணர வேண்டுமென்றால் ஏதாவது ஒரு விளையாட்டை ஆடித்தான் வெற்றியின் அடிப்படைகளை கற்க முடியும். விளையாட்டு வாழ்க்கையின் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும். இந்தியாவில் வாழ்க்கைக்கு விளையாட்டு உதவாது, படிப்பு ஒன்றுதான் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்த முடியும் என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். நமது முன்னோர்கள் சாப்பிட்ட உணவில் எந்த நச்சுத்தன்மையும் இல்லை. குடி தண்ணீரிலும் சுவாசித்த காற்றிலும் எந்தவித கலப்படமும் இல்லை. அவர்கள் நூறாண்டுகள் வரை எந்தவித நோய் நொடியுமின்றி வாழ்ந்தார்கள். ஆனால் இன்று நிலைமையோ தலைகீழாக மாறிவிட்டது. உண்ணும் உணவு, காற்று, குடிநீர், குழந்தைகள் குடிக்கும் பசும்பால் வரை எல்லாமே மாசு அடைந்து விட்டது. இந்த உடலில் கலந்து கிடக்கும் கழிவுகளை எவ்வாறு அகற்றலாம் என்றால் அது ஏதாவது ஒரு விளையாட்டின் மூலமாகத்தான் அகற்ற முடியும். பல மேலை நாடுகளில் பல பள்ளிகளில் உடற்கல்வி ஆசிரியர் என்று எவரும் இருப்பதில்லை. எல்லா ஆசிரியர்களுக்கு ஏதாவது ஒரு விளையாட்டை கற்பிக்கும் ஆசிரியராக இருக்கிறார்கள். பா பாடத்திட்டத்தில் உடற்கல்வியை சேர்த்து ஒவ்வொரு குழந்தையும் உடல்நலத்தோடு வாழ வழிவகை செய்திருக்கிறார்கள். இங்கு பெற்றோர்களும் ஆசிரியர்களும் குழந்தைகள் விளையாட சென்றால் அவர்கள் ஏதோ இழைக்கக்கூடாத குற்றத்தை செய்தவர்களைப் போல அவர்களை தண்டிக்கிறார்கள். ஒன்பதாம் வகுப்பு முதல் கல்லூரி படிப்பை முடிக்கும் வரை குழந்தைகள் எல்லோரும் சிறை கைதிகளைப் போல நடத்தப்படுகிறார்கள். அவர்களின் சுதந்திரம் பறிக்கப்படுகிறது. உடலும் உள்ளமும் ஆரோக்கியமும் இணைந்தால்தான் வெற்றி என்பதை இந்த சமுதாயம் இன்னும் உணரவில்லை. ஒரு மாணவன் உயர்கல்வியை முடிக்கும் பொழுது அவனுக்கு இருபத்தி மூன்று வயது ஆகிவிடுகிறது. பிறகு வேலை, பணம் சம்பாதிப்பது, சேர்த்து வைப்பது, ஆரோக்கியத்தை பார்ப்பது என்று ஒரு இயந்திரம் போல் ஆகிவிடுகிறான். விளையாட்டை வாழ்வின் ஒரு அங்கமாக நாம் சேர்க்காவிட்டால் நாம் கஷ்டப்பட்டு சேர்க்க பணம் எல்லாமே மருத்துவ செலவிற்கு சென்றுவிடும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் என்று வாய் அளவில் தான் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். செயல்படுவதில் யாருமே இன்றும் அக்கறை காட்டுவதில்லை. பெற்றோர்களே, கல்வியை கற்றுத்தரும் ஆசிரியர்களே, குழந்தைகளை விளையாட ஊக்கப்படுத்துங்கள். விளையாட்டுத்துறை இன்று இந்தியாவில் பல மடங்கு முன்னேறியுள்ளது. ஒரு மாணவன் ஏதாவது ஒரு விளையாட்டை ஆறு வயது முதல் இருபத்தி ரெண்டு வயது வரை ஒழுங்கான முறையிலும் சீரான பயிற்சியிலும் ஈடுபட்டால் கட்டாயம் அவன் ஏதாவது ஒரு நல்ல வேலையில் சேர்ந்து தன்னைத்தானே மெருகேற்றிக் கொள்வான். விளையாட்டு வாழ்க்கை தருமா என்ற கேள்விக்கு விடை கட்டாயம் விளையாட்டு வாழ்க்கை தரும். ஆனந்தமாக வாழவும், ஆரோக்கியமாக தினம் தினம் கடமையை ஆற்றவும், உயர்ந்த நிலையை அடையவும் விளையாட்டு நமக்கு உறுதுணையாக அமையும். விளையாடுவோம், பலம் பெறுவோம்.